நூற்றாண்டுகளால ரஜினி சார் பார்த்தாங்க, கமல் சார் பார்த்தாங்க, ஸ்டாலின் சார் பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் நாள் விஜய் சார் என்னை கூப்பிட்டு பாராட்டும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடவே இல்லை, மத்தியானம் சாப்பிடவே இல்லை, கண்ணுல இருந்து தனியா வந்துட்டே இருந்துச்சு. கலைஞரை என்ன பண்ண போறோம் எதுவுமே தெரியாது. சாரோட ஸ்பீடு ரொம்ப அபரிமிதமா இருக்கும். suthakongara மேம் படத்துல பண்றதா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. Vandiyathevan, Arulmozhivarman, Madhurantakan, Aditha Karikalan, main key character எல்லாமே பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாமே பயங்கர எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு எனக்கு. எப்பவுமே ஃபர்ஸ்ட் சீன் உள்ள ஸ்டேஜ்ல போய் ஆடியன்ஸை பார்க்குற வரைக்கும்.
Matru Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல சிறப்பு விருந்தினரா வந்திருக்காரு NAREN BALAJI. அவர்கிட்ட பேசிடலாம். வணக்கம் மிஸ்டர் NAREN BALAJI, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், சொல்லுங்க. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களை பத்தி சில விஷயங்கள் எங்களுக்கு நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுல முக்கியமா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்றீங்க?
பேசிக்கா I'm artist, ஆக்டரா இருக்கேன்.
Okay,
first மைமெல்லாம் கத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேட்டர் ஒரு 8 இயர்ஸா பண்ணிட்டு இருந்தேன். இப்போ மூவிஸ்லாம் பண்ணிட்டு இருக்கேன். தென் டப்பிங் ஆர்டிஸ்டாவும் இப்போ யூனியன்ல சேர்ந்து ஒரு 1.5 இயர்ஸா டப்பிங்கும் பண்ணிட்டு இருக்கேன்.
super super sir. So உங்களுடைய இந்த நடிப்பு என்ற அதாவது இந்த இண்டஸ்ட்ரியில நீங்க முத முத எப்ப வந்தீங்க, எப்படி வந்தீங்க?
நான் வந்ததுன்னு பாத்தீங்கன்னா 2012ல வந்தேன். ஸோ நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டு அது மூலியமா சில விஷயங்களை நான் உபயோகிக்க ஆரம்பிச்சேன். எப்படின்னா, அசிஸ்டன்ட் டைரக்டரா உள்ள போனா அப்படியே ஆக்டர் ஆயிடலாம், ஈஸியா இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன்.
ம் ம்
பட் அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நிறைய வேலைகள் அதுக்காக பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருந்தது.
ம்
கடைசி வரைக்கும் நம்மளோட பார்வை என்னவா இருந்ததுன்றதுக்கு சில வேலைகள் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால எனக்கு அது ரொம்ப கஷ்டமா மாற ஆரம்பிச்சது.
ம்
நம்ம ஏதோ ஒரு துறைக்கு வந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டே இருக்கோமே, நமக்கு நம்ம அதனாலதான் ஊரை விட்டு இங்க வரையும் வந்தோம்.
ம்
ஸோ அதனாலதான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பட் இங்க வந்து என்ன வேலை பண்றோம் அப்படின்னு தோணிதான் நான் ஆக்டிங் ட்ரை பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகே
அதுக்காக நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டேன். ஸோ அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு.
ஓகே. நரேனோட பூர்வீகம் எது?
என்னோட பூர்வீகம் ஊர், சொந்த ஊர் சிவகாசி.
ஓகே.
சிவகாசியில ரிசர்வ் லைன்ற ஒரு கிராமத்துல நான் பிறந்தேன்.
ம்
அது கிராமம்னு சொல்ல முடியாது, ஒரு சிட்டி ஸ்ட்ரீட் மாதிரி. அது கிட்டத்தட்ட ஒரு 25-30 இயர்ஸ் அங்கதான் இருந்துட்டு இருக்கோம்.
ம்
ஸோ அப்பா எல்லாருமே அங்கதான் இருக்காங்க.
ஓகே ஓகே. நீங்க எங்க இருக்கீங்க இப்போ? இந்த ஒர்க்
நான் இப்ப இருக்கிறது வளசரவாக்கம், சென்னை வளசரவாக்கத்துல ஒரு 10 இயர்ஸா இருந்துட்டு இருக்கேன்.
10 இயர்ஸா இருந்துட்டு இருக்கீங்க. சரி, வேற என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ மூவிஸா இப்போ ஒரு படம் ஹீரோவை பண்ணி முடிச்சிருக்கேன்.
ம்
மூவியோட பேரு சிதைன்னு சொல்லி.
ஓகே.
அப்புறம் alvijay சாரோட கலைஞர் நூற்றாண்டு விழாக்காக கலைஞரா நான் தான் பண்ணியிருந்தேன். ஸோ சின்ன வயசு கலைஞரா பண்ணியிருந்தேன்.
Okay, super super. ம்
ஸோ அதெல்லாம் அது போக மெட்ராஸ் மிஸ்ட்ரின்னு சொல்லி நம்ம சாந்தனு மேமும் நஸ்ரியா மேம், சாந்தனு சாரும் நஸ்ரியா மேமும் பண்றாங்க இல்லையா, அதுல ஒன் ஆஃப் the character பண்ணியிருக்கேன்.
ம்
ஸோ அதை பார்த்தா alvijay சார் கூப்பிட்டுருந்தாங்க.
ம்
கூப்பிட்டு நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க, மேலும் உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் பண்றேன், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்னு மட்டும் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இன்னும் நிறைய வாய்ப்புகள் அவங்க கொடுத்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து suthakongara மேம் படத்துல பண்றதா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல மாறும்.
Super super. என்ன மாதிரி கேரக்டர் சார்? ஹீரோவா இல்ல செகண்ட் ஹீரோ அந்த மாதிரி கேரக்டர்?
இப்ப வேற இன்னொரு ப்ராஜெக்ட்ல ஹீரோவா பேசிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன் மட்டும் போயிட்டு இருக்கு.
ஓகே.
மேமோட படத்துல ஒரு கேரக்டர் தான், பட் பெரிய படத்துல ஒரு சின்ன கேரக்டரா இருக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா நான் யோசிப்பேன்.
ஆமா.
அப்படி பார்க்கும்போது சின்ன படத்துல பெரிய ஹீரோவே நடிச்சாலும் அதுல கிடைக்கிற திருப்தி ஒரு பெரிய பெரிய மூவில ஒரு சின்ன கேரக்டர் படத்துல ஈஸியா கிடைச்சிரும்னு நான் யோசிப்பேன்.
Okay okay. இப்போ நீங்க கலைஞரோட நூற்றாண்டு விழால நீங்க ஒரு கேரக்டர் எடுத்து பண்ணிருக்க, சின்ன வயசு கலைஞரா பண்ணிருக்கேன்னு சொன்னீங்களா, அதனோட எக்ஸ்பீரியன்ஸ் எங்களோட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
alvijay சார் கூப்பிட்டு என்ன சொல்லும் போது எனக்கு பெருசா டைமே கிடைக்கல. ஒரு நாள் ஷூட்ல இருந்தேன். நிறைய இந்த மாதிரி சண்டே ஷூட் இருக்கும் வந்துருங்க அப்படின்னாரு. என்னைக்குன்னு கேட்டீங்கன்னா லாஸ்ட் டிசம்பர் 31 அன்னைக்கு ஷூட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு பயங்கர ஷாக், என்னவா பண்றோம் எதுவுமே தெரியாது எனக்கு. நேரா காலையில வரேன். காலையில வந்த உடனே எனக்கு லுக் டெஸ்ட் போடுறாங்க. போட்ட உடனே எனக்கு full and full white and white. கலைஞரா என்ன பண்ண போறோம் எதுவுமே தெரியாது. சாரோட ஸ்பீடு ரொம்ப அபரிமிதமா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா ஷார்ட்டு கட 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 கடன்னு ஓடுவாங்க. எனக்கு அந்த ஸ்பீடு முன்னாடி இருந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவர் சாரோட ஸ்பீடுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஓடுறதுக்கு எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லலாம்.
ரொம்ப நர்வஸ் ஆயிட்டீங்களா?
நர்வஸா ஆயிட்டேன், பட் அதை வெளிக்காமிச்சிக்காம நான் தப்பிச்சு வந்துட்டேன். ஸோ சாரோட ஸ்பீடுக்காக அவ்வளோ விஷயம் எனக்கு நான் கத்துக்கிட்டேன்னு சொல்லுவேன்.
ம் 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 ம்
அவரோட ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ ஸ்பீடு. அதனாலதான் சாரை பார்த்து நான் ரொம்ப ஷாக் ஆவேன். அவ்வளோ விஷயம் அவர்கிட்ட இருந்து கத்துக்கலாம். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. அவர்கிட்ட ஒர்க் பண்ணிட்டா எல்லா டேரக்டருமே ஈஸியா ஒர்க் பண்ணலான்ற ஒரு கான்ஃபிடன்ஸே வர ஆரம்பிச்சது.
Okay, super super. அந்த கேரக்டர் எடுத்து நடிச்ச நீங்க அதை பார்த்துட்டு நம்ம இப்ப இருக்க நம்மளுடைய முதலமைச்சர் ஏதாவது சொன்னாங்களா?
இல்ல, என்னன்னா நம்ம எவ்வளவு பெரிய படமோ இல்ல என்ன பண்ணியிருந்தாலுமே உங்களுக்கு அதை ஒரு ஷார்ட் பிலிம் பண்றோம், மேபி ஒரு வளர்ற ஆர்டிஸ்ட்க்கு ஒரு ஷார்ட் பிலிம் பண்றோம், இல்ல ஒரு சின்ன சின்ன ஒரு கேரக்டர்ஸ் பண்றோம் அப்படின்னா கூட அதை யார் பாப்பா?
ம் ம்
என்ன கலைஞர் நூற்றாண்டு விழால ரஜினி சார் பார்த்தாங்க, கமல் சார் பார்த்தாங்க, ஸ்டாலின் சார் பார்த்தாங்க.
சூப்பர். ம் ம்
இவங்க எல்லாருமே பார்த்ததே எனக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸிங்ஸா நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் என்ன நான் சொன்னதுக்கு அப்புறம் விஜய் சார் இன்டர்வியூ பண்ணதுக்கு அப்புறமே அகத்தியன் சார் பாராட்டினாரு, பேரரசு சார் என்னோட ஃபேஸ்புக் இதுல வந்து எனக்கு நிறைய வாழ்த்து சொன்னாரு.
ஓகே. ம் ம்
எனக்கு அது ரொம்ப ஒரு பயங்கர ஒரு சந்தோஷமா இருந்தது. ஃபர்ஸ்ட் நாள் விஜய் சார் என்னை கூப்பிட்டு பாராட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடவே இல்லை, மத்தியானம் சாப்பிடவே இல்லை, கண்ணுல இருந்து தனியா வந்துட்டே இருந்துச்சு. இத்தனை வருஷம் பண்ண ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை அப்பதான் கொடுத்தது.
ஜெயிச்சிட்டோமாரான்ற மாதிரி இருந்துச்சா?
ஏன்னா ஜெயிச்ச ஒருத்தவங்க நம்மளை பாராட்டும் போது அவங்க கொடுக்குற ஒரு கிரெடிட்ஸ் மட்டும்தான் நம்மளை அடுத்த லெவலுக்கு கூட்டிட்டு போகுன்றது என்னோட மறுக்க முடியாத ஒரு நம்பிக்கையா இருக்குது. ஸோ
நெக்ஸ்ட் வந்துட்டு நீங்க தியேட்டர் ஆர்டிஸ்ட்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா மேம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? ஏன்னா சில பேருக்கு தியேட்டர் ஆர்டிஸ்ட்னால என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
இல்ல, தேட்டர்ன்றது நான் ஒரு 8 இயர்ஸா தேட்டர்ல இருக்கேன். 8 இயர்ஸா பண்ணிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் ஷூட்டுக்கு வந்ததுனால கொஞ்சம் பண்ண முடியாத சூழ்நிலை. தேட்டர்ன்றது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ எல்லாருமே theatre theatre artist theatre artist சொல்லுவாங்க. அவங்க இப்போ பண்றது எல்லாமே மாடர்ன் தியேட்டர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நான் பண்ணது எல்லாமே பழையது. அவங்களோடது எல்லாமே ஹிஸ்டாரிக்கல். மேக்சிமம் நான் பண்ண எல்லாமே ஹிஸ்டாரிக்கல் தான். பொன்னியின் செல்வனா இருக்கட்டும், பொன்னியின் செல்வனா கிட்டத்தட்ட 260 ஷோக்கு மேல போயிட்டு இருக்கோம். நானே கிட்டத்தட்ட ஒரு 150 ஷோஸ் மேல பண்ணியிருக்கேன்.
ஓகே. என்ன கேரக்டர் எடுத்து பண்ணீங்க பொன்னியின் செல்வன்ல?
வந்தியத்தேவன், அருள்மொழிவர்மன், மதுராந்தகன், ஆதித்த கரிகாலன், ஸோ சின்ன பழுவேட்டரையர், மதுராந்தகன், இது எல்லாமே மெயின் கீ கேரக்டர் எல்லாமே பண்ணியிருக்கேன்.
வாவ்.
ஸோ அதெல்லாமே பயங்கர எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு. அப்புறம் லாஸ்டா அந்த ராஜராஜ சோழன், இந்த மாதிரி நிறைய பிளேஸ் பண்ணி மேக்சிமம் மோஸ்ட் ஆஃப் the நான் ஹிஸ்டாரிக்கல் தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா சோஷியலோட எனக்கு ஹிஸ்டாரிக்கல் ரொம்ப அட்மையரான ஒரு விஷயம். ஸோ அதுல நிறைய இன்புட்ஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் நிறைய அது நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ
இது என்ன பெனிஃபிட் சார்? இந்த தியேட்டர் ஆர்டிஸ்ட்னா என்ன பெனிஃபிட் இருக்கு? நிறைய கத்துக்கலாமா இதுல? ஆக்டிங் நல்லா கத்துக்கலாமா? இல்ல அந்த உச்சரிப்பு, அந்த வசனம் எல்லாம் நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா, அதை கத்துக்கலாம்? என்ன பெனிஃபிட் இருக்கு இதுல?
இல்ல, பெனிஃபிட்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா எதையுமே நம்ம பெனிஃபிட்ஸா எடுத்து பண்ண முடியுது. என்னன்னா ஒரு ஜாப் போறோம் அப்படின்னா அது ஏதாவது சேலரி வரும்னு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்க எதையுமே இன்வெஸ்ட் பண்ணி கத்துக்க முடியாது. நான் தேட்டருக்கு வந்ததுக்கு உண்டான ரீசன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏதாவது கத்துக்கணும், ஒரு விஷயம் கத்துக்கிட்டு இருந்தேன். அந்த கத்துக்கிட்டதுக்கு ஒரு டூலா ஒவ்வொரு நாளும் ப்ராக்டிஸ்க்கு ஒரு விஷயம் வேணும் இல்லையா, அந்த ப்ராக்டிஸ்க்காக தான் தேட்டருக்குள்ள வர ஆரம்பிச்சேன். தேட்டர்ல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண கேரக்டர் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணேன். அந்த கேரக்டர்ல இருந்து அப்படியே லீட் கேரக்டர் கொடுத்தாங்க. அப்படி அப்படியே போய் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் தேட்டர்ல. உங்களுக்கு பணம் கிடைக்குதோ இல்லையோ, மன நிம்மதி கிடைக்கும். ஒவ்வொரு ஊர்ல, அதாவது நம்மளோட பெங்களூர் ஆடியன்ஸ் எல்லாம் அவ்வளவு பயங்கரமா என்ஜாய் பண்ணுவாங்க. ஷோஸ் ஆரம்பிச்சதுல இருந்து ஷோஸ் முடிஞ்சு போற வரைக்கும் எல்லாருக்கும் அவ்வளவு பயங்கரமா என்கரேஜ் பண்ணிட்டு போவாங்க. சூப்பரா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கை கொடுத்து நம்ம கூட போட்டோஸ் எடுத்து நமக்கு அந்த மொமெண்ட் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, ஒரு
அவார்டு வாங்கின ஃபீல் இருக்கும்.
மேபி
ஆஸ்கார் அவார்டு வாங்கின ஃபீல் மாதிரி.
ஆஸ்கார்னு சொல்ல முடியாது, பட்
இல்ல அந்த மூமெண்ட் சொல்றேன், அந்த டைம்.
கண்டிப்பா. ஏன்னா அவங்க பாராட்டுற விஷயம் ஆத்மார்த்தமா ரொம்ப. ஏன்னா அந்த கேரக்டர் நம்மளை இமேஜின் பண்ணி, நீங்க வேற என்ன கேரக்டர் வேணா, சோசியலா என்ன கேரக்டர் வேணா பண்ணிடலாம். பட் நம்ம ஒரு ஹிஸ்டாரிக்கலா பண்ணும்போது அவங்க படிச்சிருப்பாங்க, அந்த விஷயங்களை படிச்சு அவங்க ரெப்ளிகேட் பண்ணும் போது அதை நம்மளா பாக்குறதுன்றது அவங்களோட சந்தோஷத்தை பொறுத்தது. நம்ம எந்த அளவுக்கு அந்த கேரக்டர்ல உண்மையா இருந்திருக்கோன்றதான் அவங்க நம்ம பாராட்டுதலுக்கு நம்ம காரணமா இருப்போம்.
ஓகே. நீங்க தியேட்டர் ஆர்டிஸ்டா நடிக்கும் போது உங்களுடைய எந்த ரோல் ரொம்ப ரிஸ்கா இருந்துச்சு? இந்த பண்ணும்போது நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அது பண்றதுக்கு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி ரோல்ஸ் நீங்க பண்ணது?
நிறைய இருக்கு. எப்பவுமே ஸ்டேஜுக்குள்ள போற வரைக்கும் மனசுக்குள்ள பக்கு பக்கு பக்கு, இன்னைக்கு எப்படியாவது உள்ள போய் எப்படியாவது நல்லா பண்ணிடுறோம். அந்த ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸுக்கு எப்பவுமே எல்லா ஆர்டிஸ்டுக்கும் சொன்னதை கூட அது ஓவரா இருக்கலாம். எனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட் சீன் உள்ள ஸ்டேஜ்ல போய் ஆடியன்ஸை பாக்குற வரைக்கும் உள்ள பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஐயோ எப்படி பண்ண போறோமோ, என்ன நடக்க போதோ. ஏன்னா ரிஹர்சல் நிறைய பண்ணியிருப்போம். பட் இருந்தாலும் ஒரு சின்ன தயக்கம் இருந்துட்டே இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் சீன் உள்ள போய் நின்று ஷார்ட் முடிச்சதுக்கு அப்புறம் அப்பதான் நம்ம தான் நம்ம தான் அப்படின்ற அளவுக்கு ஒரு தைரியம் இருக்கும்.
அப்பாடா
அதுக்கப்புறம் ஷோ முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து சொல்லும் போது இன்னும் சந்தோஷமா இருக்கும். நிறைய சொதப்புன இதெல்லாமே இருக்கு. நிறைய ஆர்டிஸ்ட் கூட பேசாமலாம் இருந்து அந்த ஆன் ஸ்பாட்ல பேசாம இருந்திருக்காங்க. டைலாக் திடீர்னு வராத அதை சமாளிச்ச தருணங்கள் அந்த மாதிரிலாம் நிறைய செம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஃபன்னான மூமெண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய இருக்கு.
ஃபன்னான மூமெண்ட்ஸ்ல.
ஏன்னா என்னென்ன பண்ணக்கூடாது, இப்போ கேமரா மூலமா எடுக்கிறோம்னா நம்ம ஈஸியா அடுத்த டேக்ல பண்ணும்போது பண்ணிடலாம். பட் இதுவே நம்ம ஆன் ஸ்டேஜ்ல பண்ணும்போது அடுத்த டேக்லாம் கிடையாது. ஸ்பாட்டா என்ன விஷயம் நடக்குதோ அதான் பண்ணி ஆகணும்.